புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த ஆறாவது பாசுரத்திலே இது முதல் இந்த தோழிமார்களை எழுப்பக்கூடிய பாடல்களாக ஒரு 10 பாடல்கள் அமைகின்றன. முதலில் இருந்த 5 பலன்களும் வழிமுறைகளும் இலும் கூறப்பட்ட பின்பு தோழிகள் எழுப்புகிறார். புள்ளும் சிலம்பினகாள், இந்த பறவைகள்லாம் சத்தம் போடுறது. இந்த புள்ளரையன் கருடனுடைய கோயிலில் இருக்கக்கூடிய சங்குகள், நம்மை கூப்பிடக்கூடிய சங்கு, பிடிச்சங்கு, நல்ல சத்தம் கேட்கலையா? அடிப்பிள்ளையே எந்திரு. பேய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. இந்த சின்னவனாக இருக்கும்போதே, சின்ன குழந்தையாக இருக்கும்போதே ஸ்ரீகிருஷ்ணன் செஞ்ச அந்த லீலைகளான இந்த பூதனையை தான் பால் குடிக்கும் பொழுதே உயிரை குடித்ததும், கள்ளமாக வந்த சக்கராசுரனை காலால் உதைத்து உரு அழிய செய்து இருக்கக்கூடிய அந்த வெள்ளத்தரவு ஆதிசேஷன் மேல் படுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கு விதை வித்து போன்றவன். பிரளய காலத்தில் பகவான் அந்த நீர் மேலே ஆலில படுத்துன்னு இருக்கார். அதிலேருந்து தான் எல்லா ஜீவராசிகளும் அடுத்த பிரளயத்தை தோன்றதுங்கிறது நம்மளுடைய ஒரு சித்தாந்தம். அதன்படி துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு இந்த முனிவர்களும் யோகிகளும் துயில் எழுகிறார்கள். எழும்பொழுது ஹரி என்ற ஒரு சத்தத்தோடு தம்மை மனதை தூய்மைப்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த சத்தம் அது பேரரவமாக அந்த கண்ணனுடைய மாளிகைக்கு சுற்றி கேட்கிறது. அந்த ஹரி என்ற நாமம் நமது மனதிலும் புகுந்து நமது மனதை குளிர்விக்கும். எனவே இந்த பாவை நீராடலுக்கு வாருங்கள் தோழியரே என்று இந்த ஆறாவது பாசுரத்தில் கோதை நாச்சியார் அழைக்கிறார்.